நம்ம இப்போ ராமேஸ்வரம் கோயிலில் தீர்த்த நீராடல் தான் பார்க்க போகிறோம். 21 முறை ஒவ்வொருத்தருக்கு தலையிலையும் விடுவாங்களாம் தீர்த்த நீரை. அப்போ இந்த இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, தீர்த்த நீர் நிரம்பி உள்ள இடம். இதில் வந்து தண்ணீர் வற்றி இருக்குது இப்போதைக்கு. தாமரை பூக்களெல்லாம் நிறைய இருக்குது. சுற்றிலும் வேலி அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், வரிசையாட்டு தீர்த்தம் விட்றாங்க. இதை பார்ப்பதற்காகவே நான் கன்னியாகுமரியிலிருந்து ராமேஸ்வரம் வந்துள்ளேன். என்னை ஏமாற்றி விடாதீர்கள். அங்கே டிக்கெட் எடுக்கிற இடத்துல எனக்கு டிக்கெட் எடுக்க சொன்னாங்க தெரியுமா? அப்புறமா நான் சொன்னேன், இல்லை நான் அங்கே போகலைன்னு சொன்னேன்னா, அப்போ அவங்களுக்கு சொன்னாங்க, போனாலும் போகாவிட்டாலும் நீங்கள் டிக்கெட் எடுத்து தான் ஆக வேண்டும் என்றார்கள். நான் ஆனால் டிக்கெட் எடுக்காமல் உள்ளே வந்தேன். வந்து அங்கே வெளியில் எப்போ வருவாங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, 1 மணிக்கூர் ஆகும். எதுக்கு வேண்டி அப்படி 1 மணிக்கூர் ஆகும்னு சொல்லியிருப்பாங்கன்னா, இங்கே வந்து வரிசையாக நிற்பாங்க தெரியுமா? வரிசையாக நிற்கிறவங்க முடியும் போது தானே நம்ம கூட வந்தவங்க வெளியில் வருவாங்க. வெளியில் வரவங்கள நான் வந்து எதிர்கொண்டு நிற்கிறேன். அப்போ அப்படி தான் கேட்டேன் அந்த ஒரு சார்கிட்ட, அங்கே செக்யூரிட்டியாக நிற்கிறவங்கள்ட்ட கேட்டேன், நான் வந்து வெளியில் எப்போ வருவாங்கன்னா அவங்க சொன்னாங்க 1 மணிக்கூர் ஆகணும், அது வரை வெயிட் பண்ணணும் பார்த்தீங்களா. அதுக்கு வேண்டி தான் இப்படி சுற்றி சுற்றி வந்து இங்கே வெளியில் நின்று தான் நான் வந்து ஷூட் பண்ண முடியும். அங்கே உள்ளே எல்லாம் பக்கத்தில் எல்லாம் போக முடியாது தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் சம்பவம். அவங்களுக்கு தீர்த்த நீராடல் இந்த குளத்தில் இருந்து எல்லாம் ஐதீகம் தாங்க, நம்பிக்கை தாங்க. மனுஷனுக்கு எல்லாமே நல்லது நடக்கும், இனிமேல் வாழ்க்கையில் ஒரு புனிதமான ஒரு சம்பவங்கள் நடக்கும், நன்மையாகவே எல்லாமே மாறட்டும்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு இடங்கள்லாம் வராங்க. மதுரை, சீர்காழி, சிதம்பரம், கோதாவரி, கும்பகோணம் அங்கேருந்தெல்லாம் வராங்க. எல்லாரும் வந்து தீர்த்த நீராடிட்டு சாமியை தரிசித்துட்டு போகிறாங்க. சரிங்களா? அதாங்க உண்மை. நம்ம இந்த நிகழ்வில் நான் பங்கெடுக்கிறேன். ஆனால் வந்து நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை, அவ்வளோதாங்க. ஆனால் பங்கெடுக்கிறதும் உங்களுக்கு கூட பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடு இணைந்ததற்காக நன்றிங்க. இங்கே எல்லாருமே ட்ரெஸ் போட்டு நிற்கிறாங்க, அதனால தாங்க ஷூட் பண்ணுறேன். ட்ரெஸ் இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக ஷூட் பண்ணிட மாட்டேன். Thank you, வைக்கிறேன். ஓகே, இங்கே எல்லாருமே ஷூட் பண்ணுறாங்க பார்த்துடுங்க, அழகாட்டு ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? நானும் ஒருத்தி ஷூட் பண்ணியல. Thank you.